Really a great salute to our Indian army. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே 16 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா bridge வந்து கட்டி கொடுத்ததா சொல்கிறாங்க இல்லையா நம்ம Indian army. இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு. பட் இந்த அச்சீவ்மெண்ட் அவங்களால எப்படி பண்ண முடியுது அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு நாலேஜுக்காக தான் நான் இதை போடுறேன் நான். இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்தியன் ஆர்மியில் ஒரு சர்வீஸ் இருக்குது, இன்ஜினியரிங் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி பேட்சே இருக்காங்க. அவங்களுடைய ஒர்க்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வார் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு எனிமி வந்து பிரிட்ஜஸோ அவங்களோட ரோட் லைன்ஸை டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு சப்ளை செயின், ஆயுதம், அங்கே இருக்கிற வீரர்களுக்கான மருத்துவ உதவி எதுவுமே போகாமல் நின்றுடும் இல்லையா? அது இமீடியட்டாக சரி செய்கிறதுக்காகவே இந்த மாதிரி ரெடிமேட் பிரிட்ஜஸ், அதுக்கப்புறம் இமீடியட்டாக செய்யக்கூடிய வெல் ட்ரைன்டு ஃபோர்ஸ் தான் வந்து பார்த்திங்கனாக்கா military engineering services அப்படின்றவங்க. இவங்களோட ஒர்க்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இமிடியேட்டாக வந்து பார்த்திங்கனாக்கா பிரிட்ஜஸ், ரோட்ஸ், இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷனை வந்து கொடுக்கறது தான். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா ஒரு பொருள் ஆக்கவும் செய்யும் அழிக்கவும் செய்யுன்ற மாதிரி இருக்கும். ஒரு கத்தி ஆப்ரேஷனும் செய்யும், கொலையும் செய்யும், நியூக்ளியர் வெடிக்கவும் செய்யும், நம்மளுக்கு வந்து கரண்ட்டும் கொடுக்குது. அதே மாதிரி தான் ஆர்மின்றது வந்து பார்த்திங்கனாக்கா எதிரியும் அழிக்கும், நம்மளையும் காக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதனோட பியூட்டி. உண்மையிலே நம்ம என்ன பெருமை கொள்ளணும்னா உலகத்தில் இருக்கிற ஆர்மி பர்சன்ஸில் இந்தியன் ஆர்மியினுடைய பர்சனல்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ஆர்மி பர்சன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெல் ட்ரைன்ட் டிசிப்ளைன்டு ஆர்மியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம Indian army. So எங்கேயுமே வந்து நம்மளுடைய ஆர்மியும் நம்மளுடைய தேசபக்தியும் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. யூனிட்டி is ஸ்ட்ரென்த்துன்ற மாதிரி நம்மளுடைய எல்லோரும் ஒன்றா சேர்ந்தால் தான் ஒரு விஷயத்தை வந்து ஈஸியாக சாதிக்க முடியுன்றதை இதில் காமிச்சிருக்காங்க. So we will be proud of India.